வணக்கம் மக்களே, தினமும் அரை கப் கருப்பு கொண்டைக்கடலை சாப்பிட்டா உடம்புல என்ன மாற்றம் நடக்கும் தெரிஞ்சுக்கலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் விரும்பி சாப்பிடக்கூடிய கருப்பு கொண்டைக்கடலை சுண்டலாகவோ கிரேவியாகவோ குருமாவாகவோ நம்ம சாப்பிட்டு வரோம். இவை வந்து சூப் அல்லது சாலட்களில் வந்து சேர்க்க பயன்படுது, சிற்றுண்டியாக பயன்படுத்துகிறோம். ஸோ கருப்பு கொண்டைக்கடலை அதிக நார்சத்து மற்றும் குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கு. இது ஆரோக்கியத்திற்கு நன்மை தரக்கூடியது. இதன் ஆரோக்கிய நன்மைகளை குறித்து இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிருவீங்க நம்புகிறேன். கருப்பு கொண்டை கடலையில் ஊட்டச்சத்து அதிகம், குறைந்த கொழுப்பு, அதிக நார்சத்து மற்றும் வைட்டமின்கள், தாதுக்கள் இதெல்லாம் தானேங்க நம்மளுடைய உடலுக்கு தேவை. ஸோ இந்த பருப்பு வகைகளில் இரண்டு முதல் முக்கிய விஷயங்கள் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து நீங்கள் தினமும் மூன்று தேக்கரண்டி எடுத்துக்கொண்டால் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுவே நீங்கள் ஐந்து பகுதிகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளுக்கு சமம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு நாளைக்கு நூறு கிராம் கொண்டை கடலை பருப்பு உங்களுக்கு தேவையான ஒன்று. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதாவது நூறு கிராம் கொண்டை கடலையில் நமக்கு நூற்றி அறுபத்தி நாலு கலோரிகள், இருபத்தி நாலு எம்ஜி சோடியம், மொத்த கொழுப்பு வந்து ஆறு புள்ளி ஜீரோ கிராம் தான், பொட்டாசியம் எழுநூற்றி பதினெட்டு கிராம், மொத்த கார்போஹைட்ரேட் இருபத்தி ஏழு கிராம், பாலி அன்சாச்சுரேட் உணவு நார்சத்து, மோனோ அன்சாச்சுரேட் சர்க்கரை, டிரான்ஸ் இது மாதிரி எல்லாமே காணப்படுது அப்படின்றாங்க. வைட்டமின்கள் சக்திகளான vitamin A, vitamin C, calcium, இரும்பு தினசரி மதிப்புகளான ரெண்டாயிரம் கலோரிகள் உணவு வந்து அடிப்படையாக கொண்டிருக்கு. ஸோ வந்து ரொம்ப மதிப்பு நிறைந்த ஒன்று. நார் சத்து நிறைந்த உணவுகள் என்ன பண்ணும்? உங்களுடைய உடலை கட்டுப்பாட்டுடன் வச்சுக்கும், அதாவது எடையை வந்து கட்டுக்குள் வைக்க உதவும். கருப்பு கொண்டை கடலையில கரையக்கூடிய மற்றும் கரையாத நார் சத்துக்கள் நிறைந்திருக்கு. கரையக்கூடிய நார் சத்து வந்து பார்த்திங்கன்னா செரிமான மண்டலத்தில் ஒரு ஜெல் போன்ற பொருளை வந்து உருவாக்குவதன் மூலம் பித்தம் மற்றும் நச்சுகளை வந்து வெளியேற்ற உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கொண்டை கடலை வேக வைத்த நீரை குடிப்பதன் மூலம் பசியை குறைக்க செய்யும். கருப்பு கொண்டலை கடலை பருப்பு வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஸோ வந்து வெள்ளை கொண்டை கடலை இது மாதிரி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கூட தினமும் வந்து பயன்படுத்திக்கலாம். ஸோ கருப்பு கொண்டை கடலையில் தனித்துவமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்தோசைன் சயின்டிக் இந்த மாதிரியான பைட்டோ நியூட்ரியன்ஸ் மற்றும் ஏஎல்டிஏ போன்ற எல்லாமே வந்து இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தடுக்குது, இதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருப்பு கொண்டை கடலையில் கணிசமான அளவு ஃபோலேட் மற்றும் மெக்னீசியம் இருக்குது. ஃபோலேட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இரத்த உறைவு, மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்றவற்றின் தமனிகள் குறுக்கும் அபாயத்தை வந்து குறைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கருப்பு கொண்டை கடலையில் இருக்கக்கூடிய கரையக்கூடிய நார் சத்து பித்த அமிலங்களை பிணைத்து உடல் வந்து உறிஞ்சுவதை தடுக்குது. இதனால் வந்து கொழுப்பை குறைக்க செய்யுது அப்படின்றாங்க. தினமும் முக்கால் கப் கொண்டை கடலை எடுத்துக்கொள்வது எல்டிஎல் கொழுப்பு மற்றும் மொத்த கொழுப்பை வந்து நமக்கு குறைக்கும். கருப்பு கொண்டை கடலையில் இருக்கக்கூடிய நார்சத்து மற்றும் உணவுகளை வந்து காட்டிலும் உயர்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து குறைந்த கிளைசமிக் குறியீட்டை கொண்டிருக்கக்கூடிய இந்த ஒரு கொண்டை கடலையை தினம்தோறும் பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்கள் நீங்களும் தெரிஞ்சுக்கணும், பார்க்கணும், கேட்கணும் அப்படின்னா நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்று தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.